காட்பாடியில் பாரம்பரிய கலையான சிலம்பம் போட்டி இலவசமாக பயிலும் மாணவர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க செல்லும் மாணவிகள் வழி அனுப்பி வைப்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகள் அழியாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கருணாகரன், உதயகுமார், ஜெயவேல் ஆகிய 3 பேர் இணைந்து காட்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கூலி தொழிலாளர்கள், பீடி தொழிலாளர்கள் மற்றும் ஏழை மக்களின் பிள்ளைகள் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாகவே சிலம்பம், சுருள்வாள் போன்ற கலைகளை கற்றுத்தருகிறார்கள். இதில் சுமார் 80க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இக்கலைகளை பயின்று வருகின்றனர். இக்கலையை கற்றுத்தருவதுடன் மட்டுமல்லாமல் மாணவர்களை போட்டிகளில் பங்கேற்று சாதனைகள் படைக்கும் திறமைசாலிகளாக உருவாக்கி வருகிறார்கள். குடியாத்தத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் 47 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டிகளில் பங்கேற்று இதில் 12 பேர் வெற்றி பெற்றனர். இவர்கள் திருப்பூரில் நடைபெறும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகளில் பங்கேற்க செல்லும் மாணவ மாணவிகளை அதிமுக அண்ணா தொழிற்சங்க மாவட்ட பொருளாளர் KP Anandan மற்றும் மாநில பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி தீனதயாளன், KG குட்டி ஆகியோர் மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று திரும்ப ஆசி கூறி காட்பாடி ரயில் நிலையத்தில் வழி அனுப்பி வைத்தனர். இதில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் உடனிருந்தனர்.